Praise the Lord. யோவான் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று கூறப்பட்டுள்ளது. நானே நல்ல மேய்ப்பன்னா யார் நல்ல மேய்ப்பன்? நல்ல மேய்ப்பன்னா இயேசு கிறிஸ்து மாத்திரம் மட்டும்தான். அவர் தான் என்ன சொல்கிறாருன்னா, நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் சொல்லி ஆண்டவர் வந்து சொல்கிறார். அவரே வந்து ஜீவனை வந்து கொடுக்கறது யாராலையும் முடியாது. கொடுத்துட்டு தான் கொடுக்குறான்னு சொல்கிறதுனா அதுக்கு அவர் மரணத்துக்கு முன்னாடி இவர் சொல்கிறாரு, நான் தான் நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான்னு சொல்கிறாரு. ஆனால் நம்மளாம் யாருன்னா ஆடுகள், அவர் மாத்திரம்தான் மேய்ப்பன் சொல்லி அவர் வந்து கற்றுத் தருகிறார். ஏன்னா நம்ம வந்து நிறைய ஆடு மாடுகள் வந்து வச்சுக்கிறவங்களும் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போது இருக்கிற சுச்சுவேஷனில் இருந்துச்சுன்னா அந்த ஆடு நல்லா பார்ப்பாங்க. அது எதுவும் கடிச்சிடக்கூடாது. அநியாயத்துக்கு என்ன ஆகும்னா நாய் வந்து கடிக்கும் ஆடை போய். அப்படிலாம் எதுவும் கடிக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த மேய்ப்பன் மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா மேய்க்கிறதுக்கு போவாங்க. போய் அதை மேய்ச்சிட்டு அதை கூட்டிகிட்டு வருவாங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு மேய்ப்பன் வந்து யாருன்னா தாவீதை சொல்லலாம். அவர் வந்து ஒரு முறை சிங்கம் வந்தது, ஒரு முறை கரடி வந்தது, அதுகிட்ட இருந்தெல்லாம் என் ஆட்டை நான் காப்பாற்றணும்னு சொல்லுவார். அவரும் ஒரு நல்ல ஒரு குட் ஷெப்பர்டாக இருந்தால் அவர் நல்லா ஆடுகளை மேய்த்து கொண்டு வந்திருந்தார். அதே போல் தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் தான் நல்ல மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன் வந்து எப்போவுமே என்ன பண்ணுவார்னா ஆடுகளுக்காக வந்து ஜீவனை கொடுக்குறவராக இருக்கார். அதே போல் மேய்ப்பனாக இராதவனும் ஆடுகளுக்காக வந்து சம்பளத்துக்கு வந்து ஆடை மேய்க்கிறவங்களா இருப்பாங்கல்ல, அப்படிப்பட்டவங்க வந்து ஓநாய் வருகிறதை கண்டு ஆடுகளை விட்டுட்டு ஓடி போயிடுவான்னு சொல்கிறாங்க. அப்படி பைபிளில் போடப்பட்டிருக்கு. உண்மையில் அப்படி தானே? நம்ம ஜீவனை காப்பாற்றணும்னு சொல்லி அவங்க வந்து அவங்களுடைய ஜீவனை காப்பாற்றுறதுக்காக போகிறாங்க. அது வந்து என்ன ஆகும்னா ஆடு எல்லாத்தையும் சிதறடித்து அதை வந்து பீறிட்டு போயிடும். அப்படிதான். அதே போல் கூலியாள் வந்து கூலிக்காக தான் வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி இன்னொரு வசனம் போட்டிருக்கு பதிமூணாம் வசனத்தில். அவன் வந்து ஆட்டுக்காக கவலைப்பட மாட்டான்னு சொல்கிறாரு. ஆனால் இவர் வந்து கவலைப்படுவேன், நான் வந்து நல்ல மேய்ப்பனாக இருக்கிறதுனால நம்மளுடைய இதுக்காக எல்லாவற்றுக்காகவும் அவர் வந்து என்ன பண்ணுவார்னா கவலைப்படுவார். நம்மளை எதுவும் வந்து தாக்கிடக்கூடாது, எந்த இதுவும் நம்மளை வந்து இது பண்ணிடக்கூடாதுன்னு அவர் கவலைப்படுறாரு. இப்போ கூட சுச்சுவேஷனில் எப்படின்னா நம்ம வந்து நிறைய பயத்தில் இருப்போம். அந்த பயம் வந்து நம்மளை மேற்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து அவர் வந்து கரெக்டாக ஸ்ட்ராங்காக இருப்பார். நம்மளை வந்து பிசாசு கையிலையோ யார் கையிலையும் விட்டு கொடுக்காமல் இருக்கிறதுக்கு அவர் வந்து உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். எனவே நாம் தைரியமாக இருப்போம். அவர் நம்மை நடத்த வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.